ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்ன பண்ண போகிறேன்னா சுவையான வறுத்தரைத்த மீன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா வத்தல் மிளகு, தேங்காய், வெள்ளைப்பூடு, நல்ல மிளகு, முழு மல்லி, சிறு வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஓமம், சுக்கு இவ்வளோ போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சி தேவையான அளவு புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு தேவையான அளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க சமயமே மீனும் சேர்த்து போட்டுறணும். ரெண்டாவது கொதித்ததுக்கப்புறம் மீன் போடக்கூடாது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதித்தாலே போதும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கருவேப்பிலை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஓமம் சுக்கெல்லாம் வந்து சேர்றதுனால பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் இதேமாரி வச்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.